மானவ், நம்மளோட பிளான் படி அந்த வர்ஷினி டூருக்கு வர ஓகே சொல்லிட்டாடா. இனிமே எல்லாம் பக்காவா ரெடி பண்ணிரு.
என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டல, நான் எப்படி முடிச்சு காட்டுறேன்னு பாரு.
அந்த வர்ஷினி எப்படியும் தனியா தான் வருவா மானவ். அந்த டைமை யூஸ் பண்ணி அவளை எப்படியாவது கடத்திடு. அதோட இந்த ஒரு வாரத்துக்கு நாம ரெண்டு பேரும் ஃபோன்ல எந்த கான்வர்சேஷனும் வச்சுக்க வேணாம். வேற ஆதி அதை வச்சே நம்ம தான் கண்டுபிடிச்சிருவான்.
கரெக்ட் சோனா, நாம ரெண்டு பேருமே இதுல இன்வால்வ் ஆகாத மாதிரி தான் காமிச்சுக்கணும்.
சரி சரி, சீக்கிரமா கிளம்பிடுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறது அவ்வளவா நல்லதில்லை நமக்கு. இந்த ஆதி நாலு பக்கமா கண்ணை வச்சுட்டு அலைவான். அவன்கிட்ட மட்டும் மாட்டிக்கவே கூடாது.
என்ன இவ ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறா? மொழியே சரியில்லையே, ஏதோ தப்பா இருக்கே.
ம் கேட்டா விடுவாரா மாட்டாரான்னு தெரியலையே. ம் ஏங்க
என்னங்க?
என்னங்கவா? நான் ஏங்கன்னு கூப்பிட்டேன்?
ஆமா, புருஷனை எங்கன்னு தானே கூப்பிடுவாங்க.
ஐயோ சுதப்பிட்டேடி. அது மித்ரன், அது நாளைக்கு ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவுட்டிங் போகிறாங்க, அதான் நானும்
நீயும்?
போகிறேன்.
யார் வெளியே போறாங்க? யார் கூட வெளியே போற நீ? உனக்கு எங்க அப்படி போகணும் அப்படின்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன்.
இவன் இப்படி தான் சொல்லுவான்னு தெரிஞ்சது தானே, எப்படியாவது இவனை சமாதானப்படுத்தணுமே. ஐயோ மித்ரன், படுத்தாதீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளியில் போய் ரொம்ப நாள் ஆகுது, அதனால தான் ப்ளீஸ்.
மானசா வேண்டாம், அவ்வளவுதான். இந்த அடம் பிடிச்செல்லாம் கதையை சாதிக்கலாம்னு நினைக்காத.
எனக்குன்னு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லை. நான் எது கேட்டாலும் நடக்காது. ஓகே, நான் அடிமையாகவே இருந்துக்கிறேன். எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டாம்.
ஷிட், என்ன இவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. எவ்வளவு பெரிய டான் இல்லாம சமாளிக்கிறோம், ஆனா இந்த குட்டி பொண்ணை நம்மளால சமாளிக்கவே முடியல. ச்சே. ம் சரி, ஆனா நீ தனியா போக வேணாம், ஜித்தனும் கூட வருவான்.
ம் இது வேறயா? அது ஜித்தனா அங்கே வந்தாலும் அவருக்கு எந்த என்ஜாய்மெண்ட்டும் இருக்காது. ப்ளீஸ் இன்னைக்கு மட்டும் நான் போயிட்டு வந்துடுறேன். என் கூட யாரும் வர வேணாம். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் இவகிட்ட இப்போ ஒத்துக்குவோம், இல்லாட்டி இன்னும் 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 ஏதாவது பேசிட்டே இருப்பா. பின்னாடி யாரையாவது அனுப்பிக்கலாம். ம் சரி சரி, போயிட்டு வா, பத்திரமா இருக்கணும். ஓகே? ஏய் அம்மு, இங்கே பாரு, சேஃபாக இருக்கணும். ம் உன்னை சுற்றி என்னெல்லாமோ நடக்குது, ஆனால் அது யார் யாருன்னு நானே இன்னும் கண்டுபிடிக்கல. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோ. விளையாட்டு பிள்ளை மாதிரி இருக்காத, ஓகே?
மித்ரன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது. இந்த வர்ஷினி என்னை நல்லாவே பார்த்துப்பேன்.
இந்த வாய் இருக்கே வாய், இது இல்லைன்னா ஒன்னெல்லாம்.
என்ன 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 சொல்ல வரீங்க?
<laughs>
பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ. ஆ.
ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ.
ஏதோ சுகம் உள்ளூருது,
ஏனோ மனம் தள்ளாடுதே.
விரல்கள் தொடவா,
விருந்தை பெறவா.
மார்போடு கண்கள் மூடவா.
அப்படி எப்படியோ இந்த மித்ரன் கிட்ட சமாளிச்சுட்டு வந்தாச்சு. யாழுமா வேற வெயிட் பண்ணிட்டே இருப்பா. டைம் வேற ஆச்சு, சீக்கிரமா போவோம். டேய் விடுங்கடா, என்ன என்னடா பண்றீங்க? யாருடா நீங்கெல்லாம்?
ஏய் வாயை மூடி. ஏய் அந்த பிளாஸ்டர் எடுத்து வாயில ஒட்டுங்கடா, கத்தி ஊற குட்டிட போறா.
ஐயோ யாராவது என்ன காப்பாத்துங்களேன்.
ஏய் கத்தாதடி. டேய் தூக்கி கார்ல கொண்டு போடுங்கடா.
இல்லையே.
ஏய் வாயை மூடி சங்க நெரிச்சிருவோம்.
கண்டிப்பா என்னோட மித்திரன் என்னை தேடி இங்க வருவாரு. ச்சே, அவரு எவ்வளவோ சொன்னாரு, நம்ம தான் அதெல்லாம் கேட்கவே இல்லையே. ஏ யாழினி, நீ எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணாலும் அந்த வர்ஷினி வரவே மாட்டாடி. என்ன இந்த வருஷமா ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. இவ ஏன் இப்படி பண்றா? வேற ஏதாவது பிளான் வச்சிருந்தானா முன்னாடியே நம்ம கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே. கடைசி டைம்ல லேட் பண்ணிட்டு எரிச்சலா இருக்கு. ஐயோ இந்த குரங்கு வேற நீ ஏதாவது சொல்லிட்டே இருக்குமே. வரேன்னு தான் சொன்னா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமே. ஆ வெயிட் பண்ணுவோம் யாழினி. அவ வரதுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா நம்மளோட பிளான் மொத்தமா ஸ்பாயில் ஆகும். கரெக்டா அம்யூஸ்மெண்ட் பார்க் ஓபன் பண்ற டைம்லயே போனாதான் நாம எல்லா கேம்லயும் விளையாட முடியும். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அவளுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் போட்டுட்டு நாம கிளம்பிடலாம். நேரா அவளை அங்கேயே வர சொல்லிடுவோம். சரி ஓகே, அப்போ நீங்க போங்க, நானும் அவ கூட சேர்ந்தே வந்துடுறேன். இல்லை யாழினி, நாம போகலாம். நீ இல்லாம எப்படி ஜாலியா இருக்கும்?
ஏய், ஆர்த்தி சொல்றதுதான் கரெக்ட். அவ எங்க போய் சுத்த போயிருக்காளோ. நாம பேசாம கிளம்பலாம்.
இவன் ஒருத்தன் இதுதான் சாக்குன்னு வர்ஷினிய ஏதாவது சொல்லிட்டு இருப்பான். இல்லை சோனா, நான் அவ இல்லாம எங்கேயுமே போனதில்ல. அவளுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு நானும் மிருதுளாவும் மட்டும்தான். எப்பவும் எங்கேயும் அவளை நாங்கள் விட்டுட்டு போனதே இல்லை. அது நல்லா இருக்காது. அதனால தான் அவள் வந்ததுமே நாங்கள் கிளம்பி வந்துடுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனு கையில் தானே இருக்கு. உங்களை அங்கே வந்து மீட் பண்ணுறோம். ஓகே சோனா, யாழினி சொல்கிறது தான் கரெக்ட். நம்ம எல்லாரும் கிளம்பி போயிடுவோம். அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே வந்துக்கட்டும். ஏ யாழினி, எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் காத்துட்டுடி. ஆனா ஆனா அந்த வர்ஷினி வர போறதே இல்லை. அவ சீனு கிண்ணையோட முடிய போகுதுடி. யாழினி, நான் உன் கூட வெயிட் பண்ணவா? ஐயோ சோனா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வர்ஷினியை கூட்டிகிட்டே வந்துடுறேன். நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்க, சரியா? ஓகே யாழினி, வந்துட்டு கால் பண்ணு, சரியா? ம். இந்த வர்ஷினி என்ன ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. எங்கே தான் போனா?
இவ என்ன எங்க நின்னுட்டு இருக்கா?
ஐயோ இவரா, வெக்க வெக்கமா வருதே.
என்ன ஆச்சு யாழு, எங்க நின்னுட்டு இருக்க? எங்கேயாவது வெளியே போறியா என்ன?
நான் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறதுக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஓகே.
ம்.
ஒரு வார்த்தை ஃபோன் பண்றதில்ல, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. என்னாச்சு உனக்கு? என்ன பிடிக்கலையா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க. எனக்கு எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே தான்.
உனக்கு கல்யாணத்துக்கு ஓகேவான்னு நான் கேட்கலையே. என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன், நீ சொல்லவே இல்லை.
நான் அது அது நான்
இப்படியே விற்கப்பட்டுக்கிட்டே இரு. கல்யாணத்துக்கு இன்னும் ஒன்றரை மாசம்தான் இருக்கு. நான் என்னடான்னா எப்ப கல்யாணம் வரும்னு நாள் எண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா என்கிட்ட பேசுறதுக்கு என்னென்ன வார்த்தை இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இருக்கியா என்ன?
அப்பாடா, உனக்கு என்கிட்ட சிரிக்கையெல்லாம் தெரியுது பாரு. எப்பவுமே எல்லார்கிட்டையும் வாயடிச்சிட்டு இருக்கிறவ என்ன பார்த்தா மட்டும் எதுக்குதான் இப்படி வெக்கப்படுறியோ தெரியல.
நீ நீங்க எங்க போறீங்க?
நானும் ஒரு கிளைண்ட் மீட் பண்றதுக்காக தான் போயிட்டு இருந்தேன். அதான் சரி, உன் ஃப்ரெண்ட்ஸு எங்க வராங்கன்னு சொல்லு, நான் கொண்டு போய் விட்டுறேன்.
இல்ல அதெல்லாம் வேணாம், நான் இங்கே வெயிட் பண்றேன்.
ஏய், எங்க போகணும் உனக்கு? உன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் வராங்களா என்ன?
அது நாங்கள் அம்யூஸ்மெண்ட் பார்க் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் வர்ஷி இன்னும் வரல. அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபோன் பண்ண வேண்டியது தானே?
ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, அதனால தான்.
நான் வெயிட் பண்ணவா?
இல்லை வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
Are you sure?
Sure, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சரி பார்த்துக்கோ, எதுனாலும் கால் பண்ணு.
ம்.
சொல்லுடா மாப்ள, என்ன விஷயம்?
டேய், உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா இல்லையாடா?
டேய் என்னடா ஆச்சு? எனக்கு பொறுப்பு இருக்கா இல்லையான்னு உனக்கு இப்ப யாரு பட்டிமன்றம் நடத்த சொன்னாங்க?
டேய், பட்டிமன்றம்லாம் நடத்துறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் உன் பொண்டாட்டிய அனுப்பி வைடா. என் ஆளு நடு ரோட்ல பஸ் ஸ்டாண்ட்ல உன் பொண்டாட்டிக்காக காத்துட்டு இருக்கா. நீ இன்னும் அவளை அனுப்பாம கூட வச்சுட்டே இரு.
டேய் என்னடா சொல்ற?
இல்லை மாப்பிள்ள, நான் இப்பந்தான் நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் வழியாக வரும்போது தான் யாழினி மட்டும் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அதான் விஷயத்தை கேட்கும்போது வர்ஷி இன்னும் வரல, வர்ஷிக்காக தான் காத்துட்டு இருக்கேன்னு சொன்னான். பாவம் இல்லையாடா யாழினி, அவ எவ்வளோ நேரம் தான் தனியாக அந்த பஸ் ஸ்டாண்டில் காத்துட்டு இருப்பா. கொஞ்சம் சீக்கிரமா உன் ஒய்ஃபை கொண்டு போய் அங்கே விட்டுருடா.
டேய் நகுல், அவ கிளம்பி கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேல ஆகுதுடா.
என்னது ஒன் ஹவருக்கு மேலே ஆகுதா? என்னடா சொல்ற? உன் வீட்ல இருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் தானே ஆகும், அதுக்கு எதுக்கு ஒன் ஹவர்?
நகுல் ஃபோனை கட் பண்ணு, நான் ஒரு டென் மினிட்ஸ் உனக்கு கூப்பிடுறேன்.
என்ன வர்ஷினி எங்க போயிருப்பா?
பாஸ் சித்தன் எங்க இருக்கீங்க? சார் பார்க்கிங்ல தான். வாட்? அப்போ மனசா கூட யார் போனது? மேடம் இப்போ எங்க இருக்காங்க? அவங்கள ஃபாலோ பண்ணி போனியா இல்லையா? சார் வர்ஷி கிளம்புனதுமே நம்ம ஆளுங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு வர்ஷினி வேற பாதையில போயிட்டாங்க. மேடமா பசங்களால கண்டுபிடிக்க முடியல. ஷிட். ஹேய், இதெல்லாம் ஒரு பதிலா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சார் சார் நீங்க இப்போ கிளைண்ட் மீட் பண்றதுக்காக போகணும். அதான் உங்க கூட வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஜித்தன், அவங்க எல்லாருக்கும் இம்மீடியட்டா காண்டாக்ட் பண்ணி மேடம் எங்க இருக்காங்கன்னு கேளு. கண்டுபிடிக்கல ஒருத்தனும் திருப்பி வேலைக்கு வரக்கூடாது. ச்சே, எங்க போனா இவா? படிச்சு படிச்சு சொன்னேன் தனியா போகாதான்னு, கேக்குறாளோ என் உயிரை வாங்குறா.
மித்ரன் மித்ரன் என்ன என்னை தேடி வந்து காப்பாற்றுவார். அவர் கூட கண்டிப்பாக என்ன கூட்டிட்டு போவார். எனக்கு வர எல்லா ஆபத்துலேயுமே அவர் தான் என்னை காப்பாற்றிருக்காரு. கண்டிப்பாக என்னை இங்கேருந்தும் கூட்டிட்டு போவார். ஆனால் இப்போ இப்போ யார் என்னை கடத்திட்டு வந்தது? ஒருவேளை ஒருவேளை அந்த கிஷோரும் தமிழுமா இருக்குமா? ஐயோ கடவுளே, யார் வராங்க? இந்த இந்த வயசான ஆளை நம்மளை கடத்திட்டு வந்தது?
நீ என்ன திட்டிட்டு தானே இருக்க? ஆனா பாரு, உன்னோட திட்டல என்ன ஒன்னும் பண்ண போறது இல்ல. ஒழுங்கா எனக்கு ஒத்துழைச்சுன்னா சேதாரம் குறவு, இல்லைன்னு வை உயிர் போற அளவுக்கு சேதாரம் ஆயிரும். <laughs> சரி ஓகே, ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிரு, நான் அதுக்குள்ள ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா, இவனை இவனை பார்த்தாலே பயமா இருக்கே. இவ்வளோ நாள் அந்த மித்திரன் கூட இருந்தேன், அவனோட ஒரு பார்வை கூட நம்ம மேல தப்பா தப்பா விழுந்ததே இல்லை. ஆனா ஆனா இந்த வயசானவன் பார்க்குற பார்க்குற பார்வையே பாரு. மித்திரன் மித்திரன் சீக்கிரமா என்ன வந்து காப்பாத்துங்க.
ம், என்ன பண்றதுடா, இந்த கிளி முதல்ல அந்த கிழட்டு பயலுக்கு தான் கிடைக்கணும்னு இருக்கு. ஹே டேய் வாய மூடுடா, காசு கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறவரை போய் கிழட்டு போய் அது இதுன்னு சொல்லாதடா. ஏன்டா உனக்கு மட்டும் இவ்வளோ விசுவாசம்? <laughs> விசுவாசம்லாம் ஒன்றும் கிடையாதுடா. எப்படியும் அவன் அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நமக்கு தானே கொஞ்சம் பொறுமையா இருப்போம். என்னம்மா திட்டிட்டு இருக்கீங்களே?
மித்ரன் எங்க இருக்கீங்க? என்னை வந்து கூட்டிட்டு போங்க. என்ன என்ன நீங்கள் சுற்றி சுற்றி வரும்போதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் ஆனால் இப்போ தான் உங்களோட அருமை எனக்கு எனக்கு புரியுது. நீங்கள் எவ்வளோதான் என்ன தப்பு தப்பாக பேசியிருந்தாலும் ஒரு பார்வை கூட என்ன தப்பாக பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ என்னோட நிலமை இப்படி இருக்கு.
டேய் டேய் அந்த கிழவன் வரான்டா, எல்லாரும் இந்த சைடு வந்துருங்க.
ஐயோ எவன்டா என் கிளிக்கு வாயில பிளாஸ்டர் போட்டது?
டேய் அயோக்கிய ராஸ்கல்களா, மரியாதை என்ன விட்டுருங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்னே தெரியாது.
ஏய் இல்லைன்னா
இல்லைனா நீ நீ என்ன ஆவனுக்கு எனக்கே தெரியாது.
என்ன அவன்? ஆ என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா தொடாம நான் விட மாட்டேன். இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு கிளியை நான் பார்த்ததே இல்லை. என்னமா அழகு, அட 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 என்ன மாதிரி இருக்கடி.
அடிச்சி புறம்போக்கு, என் மேல கை வைக்கிற?
ஏய், என்ன திமிருடி உனக்கு? ஆ, என் மேலேயே கை வச்சுட்டல. உன்னை உன்னை அனுபவிச்சுட்டு விட்டுலான்னு நினைச்சிட்டி. கண்டிப்பா இப்ப சொல்றேன், உன்னை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் உயிர் எடுக்காம நான் விட மாட்டேன்டி.
ஏய், நீ நீ என்னோட உயிரை எடுத்துட்டு உன் உயிரை காப்பாத்துக்குவியா என்ன? கண்டிப்பா என் மித்ரன் வருவான்டா, என்னை காப்பாத்துவான். அப்படி எனக்கு ஏதாவது ஒன்று ஆனா கூட நீ நீ உயிரோடவே இருக்க மாட்ட.
என்னடி உன் மித்திரன ரொம்ப பெரிய ஆளா?
அது அது உனக்கு தெரியாதுல்ல? தெரிஞ்சிருந்தா நீ இப்ப என் மேல கையை வச்சிருக்கவே மாட்ட.
அப்படி என்ன பெரிய ஆளு?
சி புறம்போக்கு, கையெடுடா.
அம்மா, அ, என்னைய கீழே தள்ளிட்டாடி. டேய், புடிங்கடா அவளை.
சி போங்கடா தள்ளி.
ஏய், என்னடா இவ தப்பிச்சு ஓடிட்டா? ஏலே, அண்ணாச்சிக்கு மூச்சு இருக்கான்னு பாருங்களே. டேய் ஆமாடோய், அண்ணாச்சிக்கு தலையில பயங்கரமா அடிபட்டு பிளட் எல்லாம் வருது பாரு. ஏலே தூக்குங்களே, தூக்கி ஆஸ்பத்திரியில கொண்டு போடுவோம். <laughs> டேய் இருடா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போகலாம். முதல்ல நம்ம கடமையை முடிச்சுக்கலாம், முடிச்சதுக்கு அப்புறமா போகலாம். கரெக்டுடா, தப்பிச்சிட போறா, வாங்க போய் பார்க்கலாம்.
மித்ரன்,
ஏய் அம்மு, நான் தான் வந்துட்டேன்ல, அழாத.
மித்ரன், இவ- இவ- இவங்க இவங்க என்கிட்ட ரொம்ப ரொம்ப அசிங்கமா பேசினாங்க.
அம்மு, நீ கொஞ்சம் இதுல வெயிட் பண்ணு, எனக்கு அவங்க கிட்ட கொஞ்சம் பாக்கி இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
<laughs> எவன்டா நீ பெரிய இவனா?
<laughs> யாருடா நீ, காமெடி பீஸ் மாதிரி? ஏய், சாதாரணமா பொண்ணுங்களை கை வச்சாவே எனக்கு பிடிக்காது. இதுல என் பொண்டாட்டியை வேற கை வைக்கலாம்னு நினைச்சீங்கல்ல?